நகராட்சியுடன் இணைக்கப்படாத ஊராட்சி, தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த கிராம மக்கள். தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியை பரமக்குடி நகராட்சியுடன் இணைக்கப்படாததால் தெளிசாத்தநல்லூர் கிராம மக்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் தெளிசாத்தநல்லூர் ஊராட்சி உள்ளது. தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியில் நெசவாளர்கள், விவசாயிகள் என 900க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் 100 நாள் வேலை திட்டத்தை நம்பியுள்ளனர். தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியை பரமக்குடி நகராட்சியுடன் இணைப்பதற்கு கடந்த ஆண்டு அறிவிப்பு வெளியானது. இதனையடுத்து தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியை பரமக்குடி நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என இப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு ஆட்சேபனை தெரிவித்தனர். இதனையடுத்து தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியை பரமக்குடி நகராட்சி பகுதியுடன் இணைக்கும் நடவடிக்கை கைவிடப்பட்டது. தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவி சுமதி தலைமையில் நடைபெற்றது. இதில் தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்காததற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் தெளிசாத்தநல்லூர் ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் பெண்கள் 100 நாள் வேலை திட்ட அட்டையை காண்பித்து நன்றி தெரிவித்தனர்.